மார்னிங் 10:30க்கு மேல. மார்னிங் 10:30னா இங்க எங்களுக்கு 10:30 தானே சொல்றீங்க அருவி? நம்ம சென்னையில 10:30க்கு மேல அதுதானே சொல்றீங்க? ஏன்னா அங்க 10:30க்கு மேலனா எனக்கு இங்க எப்போன்னு தெரியாதே. எஸ், ஓகே அருவி, சூப்பர் அருவி. அவங்க இப்பதான் வெளியில போனாங்க. இல்லைன்னா அவங்க இவ்வளவு நேரம் லைவ்ல இருந்தாங்க அருவி, இப்பதான் வெளியில போனாங்க. 4 hours 30 minutes இங்க டைம் பிஹைண்ட்ல இருக்குமா? ஓகே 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 அருவி. என்னோட பையன் பாத்தீங்கன்னா ஜார்ஜியால படிக்கிறான். 1.5 hours அங்கேக்கும் இங்கேக்கும். அங்க 1.5 மணி நேரம் முன்னாடி, இங்க 1.5 மணி நேரம் பின்னாடி. தியாகராஜனு ஹாய் தியாகராஜன், எதுக்கு வரல லைவ்ல? ஏன் வரல நீங்க? நேதாஜி அக்கா அப்படியே டிஸ்பிளேலையும் பின்னாடி பாருங்க, கருப்பு கலர்ல. ஐயோ, டிஸ்பிளேல பின்னாடி பார்க்கணுமா? என்னம்மா பார்க்கணும்? பயமா இருக்குமா? தனியா இருக்கேன், பயம் காட்டாதீங்கம்மா அக்கா. அப்படியே டிஸ்பிளேலயே பின்னாடி பார்க்கணுமா? எங்கம்மா இருக்கு பேய்? பேய் பாக்குற மாதிரியே இருக்கு அக்கா. நேதாஜி சுவிட்சுக்கு பின்னாடியா? ஐயோ, அது கோட்டுங்க. ஏங்க என்ன இப்படி பயம் காட்டுறீங்க? நானே பயந்துட்டு திரும்பி பாக்குறேன். கோர்ட்டுங்க, கோர்ட்டு. ஐயோ முருகா, என்னை காப்பாத்து முருகா. யார் அது பின்னாடி? ஆமா, ஏதோ தலை தெரியுது இல்ல. நான் மட்டும் இருக்கேன் வீட்டுல. நான் எப்படி வெளியில போறது? பயமா இருக்கே வருஷமா. நான் இப்ப எப்படி வெளியில ஓடுவேன்? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. யாருங்க பின்னாடி நிக்கிறீங்க? ஏங்க இப்படி வெளில வாங்க. யாருங்க அது? கோர்ட்டுக்கு கால்லாம் இருக்குது, தலை எப்படி வந்தது கோர்ட்டுக்கு? ஆ வருஷமா அதே கிச்சன்ல அது கிச்சன்ல எதுக்கு கேலண்டர் சிஸ்டர்? கேலண்டர் வந்து நம்ம வந்து டெய்லி பார்க்குற இடத்துல தானம்மா இருக்கிறோம். கிச்சன் தான் டெய்லி காலையில வந்து நம்ம நுழையிற இடம். அப்ப கிச்சன்ல தானம்மா கேலண்டர் இருக்கும். ஆ. டான் பாஸ்கோ ஹாய்ங்க. ஹாய்ங்க. புதுசா வரவங்க தயவு செஞ்சு நம்ம வீடியோஸ் போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சக்தி கணேஷ் வாங்க, சூப்பர். தொடர்ந்து வரீங்க சக்தி கணேஷ். தங்க அக்கா கூப்பிடலான்னு சொன்னது நீங்க தானே? சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சக்தி கணேஷ். ஜூஸ் குடிச்சாச்சு. இப்ப சமையல் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நேதாஜி யாம இருக்க பயமே. கொஞ்சம் பயமா தாங்க இருக்கு. கால்லாம் வந்திருக்குங்க. கோர்ட்டுக்கு கால் வந்திருக்கு, தலை வந்திருக்கு. நான் என்ன பண்ணுவேன்? அருவி, மீண்டும் சந்திப்போம் சகோ. ஆபீஸ் வந்தாச்சு. ஓகே அருவி, மகிழ்ச்சி அருவி. வருஷமா தியாகராஜன் அண்ணா, அது நீங்க தானா? உங்க நேமு ரீசெண்டா வீடியோல அண்ணா சொன்னாங்க. பாத்தீங்களா? பார்த்தாங்கம்மா, பார்த்தாங்கம்மா. தியாகராஜனை சொன்னாங்கல்ல, அவங்க பார்த்தாங்க. தியாகராஜன் ஃபுல் சப்போர்ட் அவங்களுக்குன்னு சொன்னாங்க. அதுல இருந்தே தியாகராஜன் வர்றது இல்லம்மா நம்ம லைவுக்கெல்லாம். வடிவேல் சொல்லுவானே, பேய் இருக்குன்றாங்க. அந்த மாதிரி கதையா என்ன பயம் காட்டுறீங்க. இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா எப்படி லைவ்ல வருவேன்? அங்க பாருங்களேன், அது நகர்ந்து வர மாதிரியே இருக்குல்ல. முருகா. பிரவீனு, பழனியில தானே இருக்க? அக்கா இங்க பயந்துன்னு உள்ள இருக்கேன் பிரவீனு, வெளியில போக முடியல, பயமா இருக்கு பிரவீனு. காப்பாத்து பிரவீனு, என்னை பயம் காட்டுறாங்க பிரவீன்.